எதுக்கு சாப்பாடு?
குழம்பு ஒரு கறிக்கு.
ம். உப்புமா ரவை இருக்குது.
ரவைக்குதா?
ம், ரவை வாங்கிட்டு வரேன்.
சோறு வேண்டாமா?
கோதுமை ரவை 1 கிலோ கலரிக்கலாம். பழைய சாப்பாடு இருந்தால் விடுங்க.
ம்.
தயிர் இருக்குது.
ம். அப்புறம் கொஞ்சம் சோறு வச்சுக்கலாம். நல்ல அரிசி.
ம். அரிசி போய் எடுத்துட்டு வரணும்.
வாயை திறந்தா தான். ஏன்னா கொம்பி சாமி நல்லாகுது கொம்பி.
பச்சை மிளகா சேர்த்துக்காதீங்க.
ம். பச்சை மிளகாயெல்லாம் தின்னாலே அப்படிதான். என்னாச்சு?
இன்னும் ஒரு இடத்துல சரி. நம்மளோட கை இது மட்டும் வேகும் மாவு தானே வெறும்.
மாவா?
லாஸ்ட் வெறும் மாவு லாஸ்ட்.
வெறும் மாவா?
இது நான் எடுத்து இது எனக்கு பிடிக்கும்.
சரி, போய் எடுத்து போடு.
குளிர்தா?
ஆ.
காய் குளிருது.
ஆ.
ஏகப்பட்ட குளிர் சாமி.
என்னால் ஒன்றும் முடியல. போண்டா தின்னியா?
ம்.
போண்டா.
போண்டா தின்னேன்.
சாப்பிட்டியா?
ஆ, தின்னேன். முதல்ல ஒரு நாலு கொடுத்தது, பிறகு ஒரு நாலு, எட்டு போண்டா தின்னேன்.
ம்.
நல்லா இருந்தது.
இப்போ எப்படி பிய்யி?
நல்லா பத்தனை.
பத்தி எடுத்து போ.
ம்.
ஆ.
ம்.
ஆ.
விடியறதுக்கு இன்னும் எத்தனை மணி நேரம் இருக்குது?
ஐயோ, இன்னும் இப்போ தானே மணி 2.
இப்போதான் மணி 2.
ஆ, ரெண்டாயிடுது. என்ன பீடி வீசிட்டியா?
குடிச்சிட்டேன். ஆ.
குடிச்சிட்டியா?
ஆ.
சரி சரி.
குடிச்சிட்டேன், போதும்.
மணி 2ஆகுது.
ஆ
இன்னும் முன்ன வெளியதுக்குன்னு ஊர்பட்ட பொழுது கிடக்குது.
இன்னும் கிடக்குது.
6:20க்கு தானே நம்மால் வருவார் சூரிய.
ஆ ஆமாம், இன்னும் 3 மணி 4 மணி நேரம் இருக்குது.
4 மணி நேரம் இருக்குது.
ம்
அப்புறம் அவர் வந்தால் தான் அப்புறம் போகலாம்.
நீ பார்த்துக்க சாமி விருப்ப இன்னிலிருந்து நீ பார்த்துக்க.
பண்ட மாளிகைகளுக்கு போகிற வெளிச்சம். அது வரைக்கும் விருப்பத்தான்.
கஷ்டம்.
அப்பா
தண்ணி பக்கத்தில் இருக்குதா?
தண்ணி பாப்பா அங்கே கொண்டு வந்து வச்சிருது.
ஆ ஏகப்பட்ட விருப்பு சாமி.
அங்கே அது போட்டு வந்துட்டேன். ஊர்பட்ட ஊர் பையா. இப்படி இந்த தை மாதமே இப்படித்தான் இருக்க மாட்டேங்குது.
ஆ தை மாதம் விருப்பு தான்.
ஆ
தை மாசி பங்குனி மாதம் மட்டும் விருப்பு.
ம் இருப்பு.
சித்திரை மாதம் இல்லை.
ம் அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் சாகணும்.
அப்புறம் தண்ணி இல்லாத சாகணும்.
இந்த 3 மாதத்துக்கு சந்தோஷமாக இருந்துக்கலாம்.
ஆ ஆ ஆ வெய்ய அடிக்கும்.
ம்
அதனால்
ஏன் குப்பை குளிராய் வா.
அவெல்லாம் நான் தீ காயறதில்ல.
அதே குளிர் அடிக்கலையே உனக்கு?
அவங்களுக்கெல்லாம் அடிக்கிறது.
அதெல்லாம் நான் வந்து ஆகாது. உங்களுக்கே இல்லை, அங்கே உங்களுக்கே பத்தாது.
நாங்களாம் தீ போட்டோம்.
ம் ம்
ம் ம்
உங்களுக்கே அங்கே தாவு இல்லை, இடம் இல்லை.
எல்லாம் இருக்குது. பீடி பீடி அடிக்கிறியா?
அது அப்போ முடிச்சுக்கலாம்.
ம்
நாங்கள் அப்போ தாவில் தோணலாம்
ம்
இதெல்லாம் காய முடியாது.
அதே அதான் காய முடியாது.
தாவு இல்லை,
கட்டை கொண்டு வந்து வச்சுட்டும் பாரு. ம் உக்காந்த எங்கேயும் உனி அடிக்குதப்ப எனக்கு.
அதெல்லாம் இடம் இல்லை.
ஆ ம்
ஆ என்னைய பண்ணுற? தூங்குறியா இல்லையா?
ம் இல்லை, நான் தூங்கலை.
ம் ஊக்கம் வருது.
அதெல்லாம்
அப்புறம் பாம்பு கிம்பு வரப்போகுது.
இந்த வாரம் இல்லை, அடுத்த வாரம் நோம்பு.
அந்த அந்த சந்தை அடைக்க வேண்டியதானே? ம் ஒன்றும் வராதா?
ஒன்றும் வராது.
ஏதோ ஒன்று கடிக்குதுன்னு எனக்கு என்னைய உனியான்னு தெரியல. அடியோரெல்லாம் உனியாத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நாயும் இப்போ பக்கத்தில் படுக்க வச்சுக்கிறேன் நீங்கள். ம் அப்புறம் உனியாராமல் ஒன்று சொன்னால் கேட்குறியா? நாய் பக்கத்தில் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் கேட்குறியா?
ஆ
கிட்ட போட்டால் படுத்துக்கிறேன். இது எங்கே
நாய் நம்மளுக்கெல்லாம் ஆகுது ராஜா. உண்ணி ஏறிடும்.
இது? ஆ உனி ஏறிடுது எனக்கு. ஏதோ ஒன்று கடிச்சிடுது.
ஆ ஆமாம், உண்ணி ஏறினா மனுஷனுக்கு கஷ்டம்.
நல்லா கடை கடை கட்டே பிடிச்சி கடிச்சிருக்குது.
அப்போ சொல்கிறப்ப
ஆ
அதுக்கு தான் நான் நாயை விடுறதில்ல பக்கத்தில்.
ஒன்றும் இப்போ சொன்னால் கேட்கறதும் இல்லை.
அடிச்சு முடிக்க
இங்கே வேறு அங்கே பக்கத்துலேயே இப்போ கிட்ட போட்டே படுத்துட்டு இருந்தால் அது எப்படி அப்புறம்?
நான் தான் ஆகாது சாமி.
ஆ
ம் அதான்.
நம்மளுக்கெல்லாம் நாயின்னா ஒரு பக்கம் படுத்து பக்கத்தில் படுக்கக்கூடாது.
சுடுதுப்பா.
இன்னும் ஏறிங்கன்னா யார் எல்லாம் எடுப்பா?
ம்
செங்காவு நமக்கு விருப்பம் சாமி.
ம்
அதில் ரத்தமாக இருக்குது.
நம்மளுக்கு இதே போதுமாப்பா.
ம் ம்
ஆ இது இந்த இதுக்கே ஆண்டம் கொடுத்துக்கிறோம் பாரு.
ம்
ஆ அதைத்தான் பெருசாக நினைக்கணும். ம் நம்ம இல்லாத ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுறது? ம் சொல்ல பார்க்கலாம். ஆ இந்நேரத்துக்கு ஆ ம் நீ நானும் ஒரு வரலாறு நிகழ்த்துறோமா இல்லையா?
ஆமாம். யார்? ஆமாம்
ஆ 2 மணி ஆனாலும் அப்பன் மனும் கொண்டு நியாயம் பேசிகிட்டு இருக்கிறோம்ல, எவனுக்கு கிடைக்கு இந்த சுகம்?
ஆமாம் ஆமாம். ஆ ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருக்கு.
ம் பேசிகிட்டு இருக்கிற உயிரோடு வரைக்கும் தான் பேசிகிட்டு இருப்போம்.
ஆமாம்.
உசுறு போச்சுன்னா மசுறு போச்சு, எல்லாம் போச்சு,
மை கறந்துட்டு போகுதுப்பா.
கலந்துட்டு போகுது, போன மயிறு போச்சு, வெண்ணா போகுது.
வாச்சாமி, அது என்னத்து இதோட்டு களி கொடுக்க ஆள் இல்லை.
இன்னும் கொஞ்ச நேரமாகட்டும் 3 மணிக்கு நாய் நக்கிற மாதிரி நக்கு குளிர்.
அப்பா ஆச்சாமி, அப்பா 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 ஒன்றும் முடியாது சாமி.
ம்
பொழுது வர மட்டும் ஒரு பாடு 12 அடிச்சிடல.
ம் 11 மணிக்கு குளிருதப்பா.
ஆமாம். அப்புறம் ஆ ஆ
இது எப்படி போய் பள்ளத்தில் குளிச்சுட்டு நான் அந்த குளிர்லேயே குளிச்சேன். உன்னை பார்த்துக்க கொஞ்ச நேரத்தில்.
ஆ
அப்பா இது என்னமோ உனி தான் பெரிய உனியாக கடிச்சு போடுச்சுப்பா.
இருப்பியா?
உள்ளே பூந்து இருக்குது.
ஆ
இது உனிக்கு மட்டும் எனக்கு என்னமோ சேரவே மாட்டேங்குது. இது எப்படி தான் குப்பனை இப்போ நாய் கட்ட போட்டு வளர்த்துட்டு இருக்குன்னு தெரியல.
நம்மளுக்கெல்லாம் முடியும்.
வார எத்தனை சோறு கடி கடிச்சுக்குதுன்னு இதில் பௌத்தில் இந்த
ம். ஆமாம், உண்ணி கடிச்சாலே நம்மளுக்கு ஆகாது. ம். இந்த மிச்சம் முறுக்கு கறி
இந்த தீயும் இல்லைன்னா 2 பேரும் பொசுங்கி போயிடுவோம்.
எடுத்து போடுறதுக்கு ஆள் வேணுமாங்க.
அது என்ன
இல்லைன்னா யார் போடுறா?
என்ன எடுத்து போடுறதுக்கு?
எதுந்தா நீ வரலன்னா என்ன யார் கொடுக்குறா?
ம் ஆறு நான் வந்தால் தான் இல்லை நடந்துருதா?
ம்.
ம்
என்ன
நீ இப்படியே சொல்லிட்டு இரு ஆக வரைக்கும்.
நான் என்ன சொல்லுது?
அப்புறம் என்ன?
நான் என்ன சொல்லுது? எங்கே காணுமே ராஜா அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
ம்
எல்லாத்துக்கும் எப்படி எங்களுக்கு மட்டும் உன்னு மேலே பாசமாக இருக்குதுன்னு வைய.
அப்படியா? அது என்ன பாசம்?
என்ன பாசம்னா மகராசன் போய் விழுந்துட்டு என்னமோ ஏதுன்னு இதுதான் நினச்சிருங்கிறேன்.
ஆ கீழே விழுந்தாலும் என்ன கொண்டு போயிடுதா? இல்லையே.
அப்படி இல்லை,
அப்புறம் என்ன?
கொண்டு போகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு காணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஆவி போயிட்டான்னு சொல்ல போறியா?
ஆ, அப்புறம் அதெல்லாம் ஆண்டவன் நம்மள நல்லா வச்சுருப்பான போ.
கடவுளை அந்த படைத்த கடவுளை எழுதுனவங்க ஏழு எழுந்துட்டா நல்லா இருக்கிறோம்.
ம் ம் ம்
கம்மி இருந்தா
அப்புறம்
போயிட்ட அப்புறம் என்னக்குது?
ஒன்றும் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
இல்லை, நீ உன்னைய நான் பார்க்க போகிறேன், நீ என்னைய பார்க்க போறியா?
இல்லை.
இல்லை, அதுதான் காரணம்.
ம். வேறு இது பாரு பாவம். ஆ, படுத்துக்கு படுத்துக்கு, அங்கேயே படுத்துக்கோ. இங்கே ஒன்று ரெண்டை காணோம். மூணு புளி இந்த எங்கேயே போச்சு?
ஏன்
மூணு பூனை இருந்தது, ஒன்று தான் இருக்குது.
மூணு இருக்குது.
இருக்குதா?
அது எங்கேனாலும் படுத்துருக்கு.
எங்கே எங்கே போய் ஏதோ ஒரு பக்கம் படுத்துருக்கு.
இன்னொன்று மூணு போனேன்.
ஆ
அது வந்தது பின்னாடி எலி காணோம்.
ஆ
இல்லைன்னா கொஞ்சத்து எலிய சாமி.
அதுக்கப்புறம் ம்
அப்பா பெரும் கஷ்டம் சாமி.
ம் எப்படிப்பா நிற்கினானு ஒன்னானா? ம், எங்கே பிறந்து எங்கே வளர்ந்து
என்னமோ அந்த கடவுளும் புத்தி கொடுத்துருக்குது, அவ்வளோதான்.
ஆ போகணும்னு நினச்சிட்டே இருப்பேன், எப்போ வருவா அப்படின்னு.
ஆமாம்,
ஆ ம் ஞாபகம் வருமா?
காணமே ஞாபகம் வருங்க.
ம்
பல பக்கம் போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சி
நினச்சிக்கிறது. ம். ஒரு பக்கமாக சுற்றுறான். ஆ ம். தீ கொஞ்சம் கம்மி ஆகிட்டு இருக்குது. போது போது, இதே போதும். கொஞ்சம் மூட்டி விடப்பா. சரி, நீ தீ வச்சுக்காத, நான் கொஞ்ச நேரம் அப்படி முடக்கிறேன்.
முடக்கு முடக்கு முடக்கு.
ஆ, தூக்கம் வர மாட்டேங்குதே கருமம்.
அதுதான் காஞ்சிட்டு போய் அப்புறம் முடக்கு விருப்பம்.
இந்த இந்த இது எங்கேயோ போயிட்டு வருது பாரு, இன்னொன்று காணோம்.
நானும் நீ படுத்துருவேன்.
ம், அப்படியே படுத்துங்களா ரெண்டு பேருமே?
ரெண்டு பேர் படுக்க இடம் இல்லையே.
இல்லை, இதுக்கு ரெண்டுக்குமே ஒட்டி படுங்களா.
ஆ,
அப்படியே படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ.
பூனைகளை சொல்கிறியா?
ஆ, பூனை தான் சொல்கிறேன்.
அவங்க அங்கே தான் படுப்பாங்க.
படுத்துக்கோ படுத்துக்கோ. ஆ, உனக்கு தப்பா வேறு ஆம்பளை பொம்பளை எதுவும் இல்லையே, மொத்தம் கொடுக்குறானா?
ரெண்டு ஆம்பளை ஒன்று பொம்பளை.
ம், படுத்துங்க படுத்துங்க. இது ஆம்பளையாட்டுக்குது, அது பொம்பளையாட்டுக்குது.
பொம்பளை ஒன்று, ஆம்பளை ரெண்டு.
ஆ, ஆம்பளை ரெண்டு, ஒரு பொம்பளைக்கு ரெண்டு ஆம்பளை.
ஆ,
அதுதானே வார்த்தை. ம், ஒரே குட்டிக்கு தான்.
எல்லாம் ஒரு வகுத்தில் பிறந்தது தான்.
ஆ, படுத்துக்கு படுத்துக்கு சாமி, படுத்துக்கு படுத்துக்குங்க. சோறு கீறு தின்னாங்களா இல்லையா தெரியல பாப்போம். ம், படுத்துங்களா, அப்படியே படுத்துங்களா, படுங்கடா. ம், ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ. போதல் கொஞ்சம் நல்லா இருக்கு.
தினம் தினமும் நினப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே, வெளியே வரவும் வழி இல்லை, உள்ளுக்குள்ள துடிப்பும் கணக்கில்லை. தினம் தினமும் நினப்பு வளைக்கிறதே, என்ன தொலைக்கிறதே. ஆத்துக்கா எங்கடா வரீங்க? உங்களுக்கு தொந்தரவு பண்ணிட்டுனா? ஆ, அப்படியே படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ. எங்கேயோ ஏதோ ஒன்று தேடிட்டே இருக்க மாட்டேங்குது ஒன்று. அருமையான பையன். இன்னும் பார்க்குறேன். எங்களுக்கு தான் தூக்கம் இல்லை, உனக்கும் தூக்கம் இல்லையா? உனக்கும் குளிர் அடிக்குது. ஆ ஆ சரிப்பா, நான் கொஞ்ச நேரம் படுக்கட்டா? ஆ, நீங்கள் என்ன பண்ணுற? இப்படி இப்போ வெடி வரைக்கும் இப்படி குச்சின்னு இருப்பியா?
நான் மட்டும் குளிக்கிட்டு இருப்பேன்.
அப்புறம் சரி படு, நானும் படுக்கிறேன்.
நானும் படுக்கிறேன்.
எங்கே தூக்கம் வேறு வர மாட்டேங்குது எனக்கு, என்னன்னு தெரியலையே.
இருப்பு
இருப்பு
தூங்க முடியாது.
ஆ, வெட்டிட்டு வேற ஒன்றும் இல்லை.
எல்லாருமே காஞ்சி.
ஓ, கை காலெல்லாம் குறக்கடி பிடிக்கிறப்போ
தூக்கம் வரல.
இந்த கரும சூரிய பகவான் எந்நேரத்துக்கு வர்றது?
இன்னும் 4 மணி 4 மணி நேரங்குது.
நம்மளுக்கு மணி இப்போ 2:30 3 ஆகுது. இன்னும் 4 மணி நேரம். வெடிக்காலம் தான் தூக்கம் வரும்னு நினைக்கிறேன்.
அப்போ மட்டும் விருப்பம் ஒன்றும் முடியாது சாமி. பச்சை தண்ணிட்டாயிருக்கு.
ஆ போட்டு வாங்குதுடா சாமி.
அக்கா நாளைக்கு போயிடும். வண்டியில் ஏறி உட்காந்து தானே பொருள்ன்ட்டு போயிடும்.